கரூர் கூட்ட நெரிசல் வழக்கு சிபிஐக்கு மாற்றம், உச்ச நீதிமன்றம் அதிரடி தீர்ப்பு. கரூர் மாவட்டத்தில் கடந்த செப்டம்பர் 27ஆம் தேதி இரவு தவெக தலைவர் விஜய் மேற்கொண்ட பரப்புரையில் கூட்ட நெரிசல் காரணமாக 10 குழந்தைகள் உட்பட 41 பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். அதைத் தொடர்ந்து போடப்பட்ட வழக்கில் சென்னை உயர்நீதிமன்றம் SIT நியமனம் செய்தது. காவல்துறையின் அலட்சியம்தான் இந்த சம்பவம் நடைபெற காரணம் என குற்றம் சுமத்தி வரும் தவெக சிபிஐ விசாரணை வேண்டும் என்று உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தது. தவெக உட்பட பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பத்தினர் என 5 மனுதாரர்கள் சிபிஐ விசாரணை கோரிய மனு நீதிபதி JK Maheswari, NV Anjaria தலைமையிலான அமர்வு முன் விசாரணைக்கு வந்தது. அப்போது தவெக தரப்பிலும் உயிரிழந்த சிறுவனின் தந்தை பன்னீர்செல்வம் தரப்பிலும் சிபிஐ போன்ற பொதுவான ஒரு அமைப்பு விசாரித்தால்தான் உண்மை வெளிவரும் என்று வலியுறுத்தப்பட்டது. இந்த வழக்கில் இன்று தீர்ப்பளித்த உச்சநீதிமன்றம் கரூர் சம்பவத்தை சிபிஐ விசாரிக்க உத்தரவிட்டுள்ளது. அது மட்டுமில்லாமல் விசாரணையை கண்காணிக்க ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி தலைமையில் 3 பேர் கொண்ட குழுவையும் நியமித்து உத்தரவிட்டுள்ளது. 3 பேர் கொண்ட குழுவை ஓய்வு பெற்ற உச்ச நீதிமன்ற நீதிபதி அஜய் ரஸ்தோகி தலைமை தாங்குவார் என்றும் அவருடன் 2 IPS அதிகாரிகள் அந்த குழுவில் இடம்பெறுவார்கள் என்றும் சொல்லப்பட்டுள்ளது. மேலும் இவ்வழக்கில் கரூர் சம்பவம் தொடர்பாக மதுரை கிளை விசாரிக்கும் வழக்கில் சென்னை உயர்நீதிமன்றம் தலையிட்டதற்கு உச்ச நீதிமன்றம் கண்டனமும் தெரிவித்துள்ளது. உச்ச நீதிமன்றத்தின் இந்த தீர்ப்பு தவெக தரப்பில் அரசியல் வெற்றியாக பார்க்கப்படும் அதே நேரத்தில் சிபிஐ பாஜகவின் கைப்பாவையாக செயல்படுகிறது என சில மாதங்களுக்கு முன் தவெக தலைவர் விஜயே குற்றம் சுமத்தினார் என்பது குறிப்பிடத்தக்கது. அதே நேரத்தில் உயிரிழந்த சிறுவனின் தந்தை பன்னீர்செல்வம் தொடர்ந்த வழக்கு தொடர்பாக சம்பந்தப்பட்ட எங்களிடம் கேட்காமல் தொடரப்பட்டுள்ளதாக பன்னீர்செல்வத்தின் மனைவி காணொலி மூலம் ஆஜராகி குற்றச்சாட்டு தெரிவித்துள்ளார். இதை சார்ந்து அரசு தரப்பு மேல்முறையீடு செய்ய வாய்ப்பு இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது.